Maha Channel நேயர்களுக்கு வணக்கம். ஏன்னா முதல்ல ஒரு சேனலுக்கு எல்லாருமே இப்படி சொன்னால் தான் நீங்கள் நம்மளை மதிக்கலையே வணக்கம் சொன்னார்னு கொஞ்சம் கண்டினியூவாக பார்ப்பீங்க. அதனால் நானும் உங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுறேன். இப்போ நாம் இந்த சேனலில் சினிமாவை பற்றி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது உலகத்தில் என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது எப்போ உருவாச்சுன்னா, உங்களுக்கு உழைச்சி களைச்சி வந்தவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் தேவைப்படுது. நம்ம ஊரில் நம்ம ஊரில் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்குது. இந்த என்டர்டெயின்மெண்ட் எங்கே உருவாச்சுன்னா, ஹெவியாக ஒர்க் இருக்கிற இடம் அந்த காலத்தில் விவசாயம்தான். விவசாயத்தில் பண்ணும்போது அந்த கலப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காண்டி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கலப்பை எடுத்து உழுகும்போது நாற்று நடும்போதெல்லாம் பாட்டு பாட ஆரம்பித்தாங்க. அந்த பாட்டு பாடிக்கிட்டே அவங்க வேலை செய்வாங்க. அதில் நிறைய கருத்துள்ள பாட்டுகள்லாம் வர ஆரம்பித்தது. இட்டுக்கட்டிய பாடல்கள்னு சொல்லுவாங்க. இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பாட்டை ஆரம்பித்தாங்க. அது உடனே அப்போ அதுக்கப்புறம் என்ன ஆகுது, என்ன வெறும் பாட்டா அப்படின் போது அப்போ ஒரு தாரை தப்பட்டை உருவாகுது. அதை வச்சு அடிக்கிறாங்க. ஸோ இந்த தாரை தப்பட்டை உருவாகி அதை வச்சு பாடும்போது அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆகுது. இது வெறும் பாட்டு மட்டும்தான் நல்லா இருக்குமாங்க வந்து வசனம் வசனம்னு ஒன்று வரும்போது தான் கூத்துன்னு ஒன்று உருவாகுது. அதாவது புராண காலத்து கதைகளையும் ராஜா காலத்து கதைகளையும் ரெடி பண்ணி கூத்து ஆரம்பிக்கிறாங்க. அந்த கூத்துக்குன்னு அப்போ ஸ்டேஜெல்லாம் கிடையாது. ஒரு ஊராக போகிறாங்க, மக்கள் சுற்றி உட்காந்துருப்பாங்க. இவங்க அந்த வேஷம் கட்டி பாடுவாங்க, வசனம் பேசி நடிப்பாங்க. இதோட மருவி என்ன ஆகுது, அடுத்து நாடகமாக அது உருவாகுது. அப்போ அது ஸ்டேஜ் தேவைப்படுது. ஸோ ஒரு ஆடிட்டோரியம் உருவாகுது, அதில் நாடகம் வருது. இந்த நாடகம் வந்த பிறகு தான் ஒரு இடத்துல மக்கள் போய் உட்காந்து பார்க்குற அளவுக்கு எல்லாம் உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த நாடகம் பார்க்க பார்க்க எப்பயுமே நமக்கு தெரியும், டெய்லி அரிசி சோறு சாப்பிட்டு இட்லி சாப்பிட்டோம்னு வச்சுக்கலாம், போர் அடிக்குது தோசைம்போம். அதுக்கப்புறம் அதுவே வந்து வேறு ஒரு இதாக வரும். ஸோ அது மாதிரி இப்போ என்ன ஆகுது, நாடகம் அப்படின்னோடனே எவ்வளோ நாளைக்கு நாடகம் பார்க்குன்னு வரும்போது அப்போ தான் முதல் முதல்ல வந்து ஒரு சினிமா உருவாகுது. ஒரு கருவி வச்சு பண்ணுறாங்க. அப்போ ஊமை படம் தான் வருது. அப்போ என்ன ஆகுன்னா, இந்த படம் வந்து ஒரு ப்ரொஜெக்டர் வச்சு ஒரு செவுத்துல ஓட்டுவாங்க. அதில் படம் ஸ்டில்லு மாதிரி வரும். அதை பக்கத்தில் நின்று ஒருத்தர் விளக்கம் கொடுப்பார். இப்போ ட்ரெயின் வருது பாருங்கள், இதுலேருந்து ஒருத்தர் இறங்குறாரு, இவர் ஏன் வர்றாரு அப்படின்னு கதை சொல்லுவாங்க. அதாவது இது ஏற்கனவே நம்ம ஊரில் வில்லுப்பாட்டாக இருந்தது. அப்புறம் வந்து நீங்கள் தசாவதாரம் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், கமல் ஒரு கே வயசான கிழவி கேரக்டரில் பண்ணியிருப்பார். அப்போ அந்த ஹீரோயின் பாட்டு பாடுவாங்க, அந்த கிருஷ்ணரை பற்றி ஒரு பாட்டு பாடுவாங்க, அது பேக்ராப்பில் வரும். ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணாங்க, நாடகத்தில் அதெல்லாம் வச்சாங்க. அப்புறம் மனோகர் நாடகம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் நாடகமாக இருக்கும். ஸ்டேஜில் வந்து வெடித்து தாமரைப்பூ மலரும், அம்பு வரும், இதெல்லாம் பண்ணியிருப்பார். அதே எஸ் we Sekar drama பார்த்தீங்கன்னா ஃபுல் காமெடி ட்ரெண்டிங்கில் அவர் கொண்டு போயிட்டார். ஸோ இந்த நாடகங்கள் வந்த பிறகு அதுக்கப்புறம் இந்த சினிமா ஸ்டில்லை வச்சு கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் பேசும் படம் வருது. கருப்பு வெள்ளையில் தான் ஃபஸ்ட்டு வருது. நீங்கள் சினிமா எப்படி எடுத்திருக்காங்கன்னா அந்த காலத்தில், இப்போல்லாம் ரொம்ப ஈஸி. அப்போ முதல்ல வசனம் பதிவு பண்ணுறதுக்கு இந்த மைக் இருக்கும். இந்த மைக்கை வந்து என்ன பண்ணுவாங்க, டயலாக் பேசுகிற இடத்துல அவங்க நடந்துக்கிட்டே பேசிட்டு போனால் அவங்க நடந்துக்கிட்டே கூட அதை போகணும். இது மைக் எடுத்துகிட்டு போகிறது கூட தப்பு, ஒரு ஈஸியான காரியம் தான் சொல்லலாம். ஆனால் வாத்திய கோஷ்டி இருக்கு பாருங்கள், அப்போ ரெக்கார்டிங் தட்டெலாம் கிடையாது. அந்த ஒத்த மைக்கிலேயே அவங்க டயலாக் பேசுவாங்க, அவங்க பின்னாடி வாசிக்கணும், வயலின் வாசிக்கணும், தபேலா வாசிக்கணும் அப்படி. ஆனால் அதை ஃப்ரேமில் கட் பண்ணி கேமராமேன் எடுப்பார். இது வந்து சினிமாவுக்கு முதல்ல வந்தது. அதுக்கப்புறம் செட்டு போட்டு படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காலங்கள் முடிஞ்சு அடுத்து கலரு வர ஆரம்பிக்குது. ஸோ கலர் படங்கள் வர ஆரம்பித்த பிறகு சினிமா வந்து நிறைய பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. மக்களுக்கு வந்து அதில் சொல்ல வந்த கருத்துக்களை கரெக்டாக சொல்லி மக்களை ஒரு அவேர்னஸ் கொண்டு வர்றாங்க. ஸோ இன்றைக்கி சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்த ஒரு சினிமா இன்றைக்கி உள்ளங்கையில் வந்துருச்சு எல்லாருக்கிட்டேயுமே. பார்த்தீங்கன்னா மொபைல்லையே நீங்கள் படம் பார்க்கலாம், ஓடிடின்னு சொல்லிவிட்டு இல்லை சீரியலில் தான் இருந்தாலும் சேனலில் பார்க்கலாம், நீங்கள் தேட்டரில் போய் படம் பார்க்கலாம். ஸோ சினிமாவோட உருவம் வந்து பலவிதமாக போயிடுச்சு. நீங்கள் ஃப்ளைட்டில் போய்கிட்டு அதுலேயும் பார்க்கலாம், மொபைலில் பார்க்கலாம், அதே மாதிரி இது டிவியில் பார்க்கலாம், தேட்டரில் பார்க்கலாம். நீங்கள் எங்கெங்கும் காணுன்னு சினிமாடாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி படம் எடுக்கணும். ஸோ காம்படிஷன் அதிகமாக போயிடுச்சு. முதல்லலாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நடிகர்கள் நடித்த படம் நூறு நாள், நூறு படம், இரநூறு படம்லாம் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகர் ஒரு படத்தை நடித்து அதை சக்ஸஸ் பண்ணி மக்கள்கிட்ட பேர் வாங்கி கலெக்ஷன் வாங்குறது குதிரை கொம்புன்னு கேள்விப்பட்டீங்களா? குதிரை கொம்பே கிடையாது, குதிரை கொம்பு மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இன்வெஸ்டரும் சம்பாதிக்கணும். பலவிதமான என்டர்டெயின்மெண்ட் வந்துருச்சு. சினிமாவை தவிர ஸ்போர்ட்ஸில் என்டர்டெயின்மெண்ட் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு குரூப்பு போயிடுது. நீங்கள் அந்த பொழுதுபோக்கு அம்சங்கள்னு இருக்குது பார்த்தீங்களா, பீச்சு, பார்க்கு, அப்புறம் தீம் பார்க்கு, இதெல்லாம் ஒன்று போயிடுது. சும்மாவே மாலுங்களை போய் சுற்றி பார்க்குறதுக்கு கூட்டம் இருக்குது, மாலில் கூட்டம் இருக்குது, ஆனால் தேட்டரில் கூட்டம் இருக்காது. இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் மீறி மக்களை சினிமாக்குள்ளே கொண்டு வரணும். ஸோ இந்த சினிமாவை கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு குடும்பம் சினிமாவுக்கு தேட்டருக்கு போகணும்னா எவ்வளோ செலவாகுது உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் சினிமாக்காரன் அதை சொல்ல இல்லை. அதே மாதிரி பார்க்கிங் கட்டணம் இருக்குது, ஸ்டாலில் வந்து நிறைய அமௌண்ட் வருது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்து தான் தேட்டரில் கூட்டம் வரும். அப்போ அந்த கூட்டம் வர வைக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத இன்றைய சினிமா சூழலில் இன்றைய சினிமா சங்கங்களும் சரி, தயாரிப்பாளர் சங்கம் எல்லாம் சேர்ந்து இந்த ஒரு முக்கியமான ஒரு காலகட்டத்தில் வந்து இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். எடுத்து மக்களை தேட்டருக்குள்ளே கொண்டு வரதுக்கு என்ன வழிங்கிறத பார்க்கணும். அதுக்கான வேலைகள் இப்போ சங்கங்கள் ஆரம்பிச்சிருக்கு. இதோட டீட்டெயிலான விஷயத்தை நம்ம அடுத்ததில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஏன்னா இதையும் நான் சொல்லணும் உங்களுக்கு.